இன்பமே நல்கும் திருவருட்கருணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கமலிஸ்ரீ வெங்கடாச்சலம், கோவை siravaiaadheenam கௌமார மடாலய பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கின்றேன். ஒன்பான் விழா. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம், இன்பமே வேண்டி நிற்போம் யாவும் அவள் தருவாள் என்பது பாரதியின் மணிமொழி. பாரதியாரின் வாக்கு நல்லனவற்றை நினைத்தல் வேண்டும், நினைத்ததை முடிக்க வேண்டும் என்றால் ஆதிசக்தியை வழிபட வேண்டும். பஞ்சபூதங்களுள் ஒன்றான மண்ணில் பொம்மைகளை செய்து வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் தருவதாக சுரத மகாராஜாவிடம் கூறி அருள் புரிந்தாள் மகாகாளி. கொலு அமைக்கும் விதம்: முதல் படிக்கட்டில் ஓர் அறிவுள்ள செடி கொடி போன்ற உயிரினங்களும், இரண்டாம் படிக்கட்டில் ஈரறிவுள்ள சங்கு அட்டை, மூன்றாம் படிக்கட்டில் மூன்றறிவுள்ள எறும்பு கரையான், நான்காம் படிக்கட்டில் நான்கறிவுள்ள வண்டு முதலான பறக்கும் உயிரினங்களும், ஐந்தாம் படிக்கட்டில் ஐந்தறிவுள்ள விலங்குகள், ஆறாம் படிக்கட்டில் ஆறறிவுள்ள மனித உயிரினங்கள், ஏழாம் படிக்கட்டில் மகான்கள், எட்டாம் படிக்கட்டில் அறுபடை வீட்டு அழகன் முருகன் தசவதாரங்கள், ஒன்பதாம் படிக்கட்டில் அம்பிகையின் உருவம் மட்டுமே பூரண கும்பங்களையும் வைக்கலாம். நவராத்திரி ஒன்பது நாள் வழிபாட்டில் ஒன்பது வகையான மலர்கள், ஒன்பது வகையான அலங்காரம், ஒன்பது வகையான அன்னம் என அனைத்தும் ஒன்பதாக இருக்க வேண்டும். ஒன்பான் இரவில் ஒவ்வொரு நாளும் முப்பெரும் தேவிகளை நினைத்து மனமுருகி வழிபட வேண்டும். முதல் மூன்று நாட்களில் இச்சா சக்தியாகிய துர்க்கையை வணங்கி தீய சக்திகளிடமிருந்து விடுபடுவோம். அடுத்த மூன்று நாட்களில் கிரியா சக்தியாகிய லட்சுமியை வணங்கி உள்ளத்தை உயர்வுபடுத்துவோம். கடைசி மூன்று நாட்களில் ஞான சக்தியாகிய சரஸ்வதியை வணங்கி ஞானத்தை பெறுவோம். தெய்வீகம் தொடர்பான எளிய தத்துவங்களையும் சிறந்த கருத்துக்களையும் தெரிவிக்கும் சாதனமே கொலு. எல்லா வயதினரையும் ஈர்க்க வல்லது. மகளிர் மங்களத்துடன் மனநிறைவோடு கொண்டாடுகின்ற விழா இது. கொலுவில் வீற்றிருக்கும் பொம்மைகளின் மூலம் பல தெய்வ திருமேனிகள், புராண கதைகள், வரலாற்று செய்திகள் போன்றவற்றை அறிந்து கொள்ள முடிகிறது. இந்நாளில் சகலகலா வள்ளிமாலை, சரஸ்வதி அந்தாதி, அபிராமி அந்தாதி போன்ற பாடல்களை பாடி வழிபாடு செய்தல் சிறப்பாகும். மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம்.